வணக்கம். மும்மொழி அறிந்த முத்தமிழறிவில் வல்ல வான்தமிழறிந்து வடமொழி அறிவே இல்லா தமிழொடு ஆரியம் புணர்ந்து தனிப்பெரும் மொழியாய் உதித்த மலைமொழி அறிந்து திரைக்கடல் தாண்டி வந்து நம் தீரரை சதியால் வென்று தரையினை மொழியால் இணைத்த துறைமொழி இலக்கணம் அறிந்து தேன் தமிழ் கவிதையாத்து தேவதைகளையே ஈர்க்க வல்லவர் என்றும் எழில் தோற்றம் ஈறுவரை இணை பிரியாதுடன் வருமே எம்மையன் முகத்தோற்றம் முரடரையும் முட்டியிட வைத்திடுமே நிழலாக தொடர்கின்ற நெருப்பொத்த இன்னலது அகலாது அகன்றுவிட அரை நூற்றாண்டு ஆகுமென புனல் சடையன் சொன்னதனை பற்றற்றோர் பூஞ்செவியுள் பதுங்கிய ஒற்றனைப் போல் பதறாது சொல்லுகிறேன் என்று நம்ம ஆர்கே அறம்பாடி சித்தர் எனும் பெயரில் வெளியிட்ட பாடலில் 23ஆம் பாடல் சொல்லும் அழிவில்லா ஆட்சியாளர் கற்கியின் ஜாதகம் இதுதான். இந்த ஜாதகருக்கு நிழலாக தொடர்கின்ற நெருப்பொத்த இன்னலது அகலாது அகன்றுவிட அரை நூற்றாண்டு ஆகுமென புனல் சடையன் சொன்னதாக கேள்விப்பட்ட நமக்கு, இந்த ஜாதகத்தை ஒரு தேர்ந்த ஜோதிடரிடம் காட்டி பலன் கேட்கலாம் என்றால் வரும் காமெடியில் சொல்லப்படும் பலன் போல சொல்லிவிடுவார்களோ என்று ஐயமாக உள்ளது.
உங்களோட 52வது வயசு வரைக்கும் அவமானப்பட்டு, அசிங்கப்பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு, கஷ்டப்பட்டு, கருமாயப்பட்டு, கேவலப்பட்டு ஒரு பிச்சைக்காரனை விட படாத பாடுபடுவீங்க.
52 வயசுக்கு மேல
அதுவே பழகிரும்.
யாராவது தேர்ந்த ஜோதிடர்கள் இக்காணொலியை காண நேர்ந்தால் நமது ஐயம் நீங்க ஆவண செய்ய வேண்டுகோள் வைக்கிறோம். 23வது பாடல் சொல்லும் இந்த ஜாதகம் அந்த வருட கிரக நிலைகளுடன் பொருந்துகிறதா என பார்க்கலாம் என 1963 1964 பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தால் வரும் எலி காமெடியில் வருவது போல திருத்த சொல்லணும் என தோன்றுகிறது.
சார், நீ வைக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பு ரொம்ப த்ரில்லிங் இருக்கா சார்.
டேய் முட்டை அண்ணே தில்மேனியா.
Follow me.
எக்ஸ்கியூஸ் மீ, இந்த ஸ்லிப்பை மேலேயே வச்சுட்டு வந்துட்டீங்க. சீக்கிரம் போய் திருத்தி எழுதி எடுத்துட்டு வாங்க. அதுக்குள்ளே நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். பாத்தியானே எவ்வளவு டீசெண்டா நடந்துக்கிறாரு.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கத்துல இருக்கு சார்.
நியாயம் அவன் பக்கம் இருக்கா?
ஆர்கேவும் ஆர்கே அறம்பாடி சித்தர் பாடல்கள் என்ற பெயரில் வெளியிட்ட பாடலை நேசிப்பவர்களும் நாம் வேண்டுமென்றே வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவது போல நக்கல் செய்வதாக கோபம் கொள்ளலாம். ஆனால் நியாயம் நம்ம பக்கம்தான் இருக்கிறது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படியும் 1964 மாசி மாதம் ஏகாதசி மாசி 11ஆம் நாள் வருகிறது. அது ஆங்கில தேதி 23 பிப்ரவரி 1964. அன்று வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 30.41 நாழிகை வரை திருவாதிரை நட்சத்திரம், அதாவது மாலை மணி 6:47 வரை. திருக்கணிதப்படியும் 31.29 நாழிகை வரை திருவாதிரை நட்சத்திரம், அதாவது மாலை மணி 7:06 வரை. பின்னர்தான் புனர்பூசம் நட்சத்திரம் வருகிறது. 23வது பாடலில் வரும் ஆட்டின் உயிராகி என்பதை மேடலக்கணம் என எடுத்தால் அன்று காலை சூரிய உதயாதி நாழிகை 8:50க்குள் பிறந்திருக்க வேண்டும். அதுவரைதான் மேடலக்கணம். அப்படி எடுத்தால் ஆடவை உடலெடுத்து மூன்றாம் பாத கலையொலி தேனமுதால் கன்னியரை கவர்ந்தெழுத்த காமுகன் தமையன் முன் அவதாரமாய் பாதம் பதித்து இவ்வுலகத்தில் அவன் தன்னுயிர் மனையை கவர்ந்த தமிழ் ஈழத்திலிமகன் கொடும்பிடி மீட்கவே வில்லால் அரக்கனை மாய்த்த அண்ணலின் தாரகையில் இவன் பூமிக்குள் பூப்பான் என்பதற்கு பொருத்தமான ராமச்சந்திரமூர்த்தி பிறந்த நட்சத்திரமான புனர்பூசமும் கிருஷ்ணரின் நட்சத்திரமான ரோகிணியும் அந்த நேரத்தில் வராது என்பதை சக்தி வந்துதான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இல்லை, புத்தி வந்தாலே புரிந்து கொள்ள முடியும். பாவம், அவரின் துரதிர்ஷ்டம் 2022 வரும் என்று பாடலில் அறைகூவல் விட்டவாறு பாடலில் அறைகூவல் விட்டவாறு சக்தி வரவில்லை, இன்றளவும் வந்ததாக தெரியவில்லை. அதனால் இந்த ஜாதகக்காரர் இந்த ஜோதிடர் சொல்வதை கேட்டு சமாதானம் அடைவதே சாலச் சிறந்தது.
52 வயசுக்கு மேல அதுவே பழகிரும்.